சிலாங்கூர் மாநில அரசின் ஜெலாஜா ஜாப் கேர் வேலை வாய்ப்பு கண்காட்சி இன்று கிள்ளான் மாநகரில் டேவான் ஹம்சா மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வி. பாப்பாராயுடு தலைமையிலான மனிதவளம், வறுமை துடைத்தொழிப்பு மற்றும் ஒராங் அஸ்லி சிறுபான்மையினர் விவகார பிரிவு ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த வேலை வாய்ப்பு கண்காட்சியில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த 28 தொழில் நிறுவனங்கள் பங்கேற்று வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளையோர்களுக்காக 4000க்கும் மேற்பட்ட பல்வேறு வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு முகப்பிடங்களை அமைத்து அவற்றின் அதிகாரிகளால் நேர்காணலும் நடத்தப்பட்டது. இந்த நேர்காணலில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு உடனடியாக வேலை வாய்ப்புக்கான கடிதங்கள் வழங்கப்பட்டன. வருமான வரி வாரியம், சொக்சோ, சமூக நல இலாகா, EPF மற்றும் இதர அரசாங்க ஏஜென்சிகளும் இதில் கலந்து கொண்டு பொது சேவைத்துறை, சந்தா மற்றும் சமூக நலன் சார்ந்த விவகாரங்களுக்கு உரிய விளக்கத்தையும் தந்தன. கிள்ளான் மாவட்ட அளவில் நடத்தப்பட்ட இந்த வேலை வாய்ப்பு கண்காட்சியை கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் வி. கணபதி ராவ் அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்தார். இந்த வேலை வாய்ப்புகள் சாதாரணமானவை அல்ல. கிட்டத்தட்ட 1700 ரிங்கிட்டிலிருந்து 8000 ரிங்கிட் வரை வருமானத்தை தரக்கூடிய நல்லதொரு வேலை வாய்ப்புகளாகும். இந்த வேலை வாய்ப்புகளை நல்ல முறையில் இளையோர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கணபதி ராவ் வலியுறுத்தினார்.
Administration, kita nampak factories yang mana juga melibatkan technician, engineers and so on. Kita nampak marketing. Begitu banyak peluang yang tawarkan adalah peluang-peluang yang sangat berbaloi kalau anda jejak kaki ke Dewan hari ini. Ya. Jangan kita asyik minda kita, masyarakat kita suka menyalahkan pihak lain apabila kehidupan kita tak berubah. Ya, kita asyik mencari kesalahan dan juga kita nak dapat cari excuse, very, very fast we say government never do anything.
இந்நிகழ்வை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த ஆட்சிக்குழு உறுப்பினர் வி. பாப்பாராயுடுவிற்கும் சிலாங்கூர் மாநில அரசுக்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கணபதி ராவ் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.